இன்றைய இறைவசனம் மத்தேயு 6:14-15 வசனங்கள். நீங்கள் மக்களை அவர்களுடைய குற்றங்களை மன்னித்தால், உங்கள் பரலோகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். ஆனால் நீங்கள் மக்களை மன்னிக்கவில்லை என்றால், உங்கள் பிதாவும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளின் ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கும் எந்த விஷயத்தை கடவுள் உங்களுக்கு காண்பிக்கிறார்? மன்னிப்பு. இது ஒரு சிறிய வார்த்தை, ஆனால் இதில் மறைந்திருக்கும் ஆழமான அர்த்தம் நம் வாழ்வை மாற்றும் சக்தி வாய்ந்தது. மத்தேயு 6:14-15 வசனங்கள் மன்னிப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகின்றன. நீங்கள் ஒருவரை மனதில் வைத்திருக்கிறீர்கள். அவர் உங்களை வணிகத்தில் ஏமாற்றியிருக்கலாம் அல்லது நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இந்த கடுப்பும் கசப்பும் உங்கள் ஆசிர்வாதங்களுக்கு ஒரு தடையாக இருக்கலாம். ஒரு சிறிய குழந்தை 2 கைப்பிடிகள் நிறைந்த மிட்டாய் வைத்திருக்கிறாள். ஆனால் அவளிடம் இருக்கும் இரண்டும் பழையவை. அம்மா புதிய மிட்டாய் கொடுக்க ஆசைப்படுகிறாள். ஆனால் குழந்தை பழையவற்றை விடுவிக்க மறுக்கிறாள். அதே போல நாம் பழைய கசப்புகளை விடாத வரை கடவுள் புதிய ஆசீர்வாதங்களை நம் மீது ஊற்ற முடியாது. ஒருவர் அநீதி நடந்ததென்று சொல்லிக்கொண்டே ஒருவரை பற்றி கோபத்துடன் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆனால் மற்றொரு மனிதன் நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி அமைதியுடன் கடவுளின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறான். சில நேரங்களில் மன்னிப்பது கடினமாக இருக்கும். ஆனால் மன்னிக்காதது நம் இதயத்தை கனமாக்கும். இன்றே ஒரு நிமிடம் யோசியுங்கள். யாரையாவது மன்னிக்க வேண்டுமா? அல்லது யாரிடமாவது மன்னிப்பு கேட்க வேண்டுமா? இந்த சிறிய படி உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மன்னிப்பு என்பது பலத்தின் அடையாளம். இது நம் இதயத்தை இலகுவாக்குகிறது. மத்தேயு 6:14-15 செய்தி எளிமையானது. நண்பர்களே, மன்னிக்காமை, சந்தேகம், கீழ்ப்படியாமை இவை நம் ஆசிர்வாதங்களை தடுக்கின்றன. மன்னியுங்கள், மன்னிக்கப்படுங்கள், வாழ்வை மாற்றுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வை மாற்ற இறைவனுடன் ஜெபிப்போம்.
ஜெபம். பரலோக பிதாவே, நீர் எனக்கு வாக்குறுதி அளித்த ஆசிர்வாதங்களை நான் அடிக்கடி அறியாமலேயே தடுத்துள்ளேன் என்பதை ஒப்புக்கொண்டு ஒரு தாழ்மையான இதயத்துடன் இன்று நான் உங்கள் முன் வருகிறேன். ஆண்டவரே, உங்கள் ஆசிர்வாதங்களை என் மீது ஊற்றுங்கள். கர்த்தாவே, எங்கள் வாழ்வில் யாரையாவது மன்னிக்க நாங்கள் தயங்கினால் எங்களை உமது அன்பால் தட்டி எழுப்பும். மன்னிக்கும் சக்தியை எங்களுக்கு தாரும். எங்கள் தவறுகளுக்காக மன்னிப்பை தேடும் துணிவையும் அருளும். இன்று உங்கள் ஆசிர்வாதங்களை பெறுவதை தடுக்கக்கூடிய அனைத்தையும் விட்டுவிடுகிறேன். என் இதயத்தை நீங்கள் மாற்றுங்கள். உங்கள் கிருபையால் நிரப்புங்கள். நான் இப்பொழுது எல்லா குற்றங்களையும் காயங்களையும் உங்களிடம் விடுவிக்கிறேன். நீங்கள் என்னை மன்னித்தது போல எனக்கு தவறு செய்தவர்களை நான் மன்னிக்கிறேன். என் இதயத்தில் உள்ள காயங்களை குணப்படுத்தும். உங்கள் அன்பால் என்னை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.